ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெரியார் டைகர் ரிசர்வ் போட்டிங். இது எங்கே இருக்குது அப்படின்னா, கம்பம் டு குமுளி வழியாக போனீங்கன்னா பெரியார் டைகர் ரிசர்வ் போட்டிங்கை பார்க்கலாம். டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் வந்து entry fees 40 rupees. Bus facility இருக்குது, ஸோ அதுக்கு 20 ரூபா. போட்டிங் வந்து 255 சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் இங்கே இருக்கிற பஸ்ஸில் தான் நீங்கள் வந்து போட்டிங் ப்ளேஸுக்கு போக முடியும். இப்போ என்ட்ரி டிக்கெட் கவுண்டர்லேருந்து அவங்களோட பஸ்ஸில் தான் நீங்கள் போக முடியும். போனீங்கன்னா கரெக்டாக போட்டிங் ப்ளேஸை ரீச் பண்ணலாம். இங்கே ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் வந்து நம்ம கட்டாயம் ஃபில் பண்ணணும். இதில் வந்து இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டெக் இருக்குது, upper deck, lower deck. 900 square kilometre வந்து இதோட இந்த ஆறோட கொள்ளளவு. ஆக்சுவலாக இது எங்கே இருக்குது அப்படின்னா கேரளாவோட இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. டிக்கெட் எப்படி புக் பண்ணலாம் அப்படின்னா ஆன்லைனில் புக் பண்ணலாம், இல்லை நேரில் புக் பண்ணலாம். இடையில வந்து ப்ரோக்கர்ஸ் யார் இருந்தால் அங்கே கொடுக்காதீங்க. நீங்கள் டைரெக்டாக போய் புக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போங்க. அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. சூப்பராக இருக்கும். நிறைய சுற்றி பார்க்கலாம். நீங்கள் போட்டில் உட்காந்துட்டு சுற்றி காமிப்பாங்க. ஏதாவது உங்களுக்கு வந்து அனிமல்ஸ் தெரிஞ்சுதுன்னா அது பக்கத்தில் சுற்றி காமிக்கிறாங்க. ஒரே டைமில் 4 போட் எடுக்கிறாங்க. ஒரே டைமில் எடுக்கிறாங்க, ஒரே டைமில் கொண்டு விட்டுறாங்க. காலையில் 7:30லேருந்து ஏர்லி மார்னிங், அதாவது 7:30க்கு போனீங்கன்னா நிறைய அனிமல்ஸ் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. இல்லை ஈவினிங் 3:30 ட்ரிப்பில் போனீங்கன்னா நிறைய அனிமல்ஸ் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போது பெருசாக ஒன்றும் பார்க்க முடியல. எங்களுக்கு வந்து அப்பர் டெக் தான் கிடச்சிது. அப்பர் டெக்கில் உட்காந்துட்டு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டே வந்தோம். நல்ல ஒரு குட் ஃபீல் கொடுக்குது. ஆக்சுவலாக ரிலாக்ஸ்டாக போகலாம். ரொம்ப பொறுமை வேணும். பொறுமையாக ரிலாக்ஸ்டாக உட்காந்து பார்த்துட்டே வந்தீங்கன்னா ரொம்ப மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். போட்டில் எந்திரிச்சு நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பேலன்ஸ் போயிடும் அப்படிங்கிறது தான் இன்ஸ்ட்ரக்டர் சொல்லுவார். இது செப்டம்பர் 2009 ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது அப்படிங்கிறதுனால லைஃப் ஜாக்கெட்லாம் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. சேஃப்டி முக்கியங்கிறது நமக்கும் சரி கவர்மெண்ட்டுக்கும் சரி, கரெக்டு தான். கோச் வந்துட்டார்.
Okay, listen to me everybody. Standing and walking not allowed. Standing and walking is not allowed in the boat. The rule of the boat. Boat ka balance. Safety. Safety is first, yes?
Yes.
The 2009 September 30 boat accident nearby. Government issued this life jacket. We are reached 2:55 at 3 o'clock. Please don't remove the life jacket, everybody. Life is long, right?
Yes.
Thank you. Thank you.